இப்ப Vijay untested not proved, test பண்ணி பார்க்காம எப்படி ஓட்டு வரும்?
சார் இதே தான் இப்போ ravindran duraisamy வந்து ஒரு காலத்துல வந்து ரஜினிக்கு சொல்லியிருப்பாரு ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்லிட்டு. ஏன் அது ஆதவ் அர்ஜுனா சொன்னா தப்பு?
சொன்னா தப்பு இல்ல, இருபத்தி ஆறுல தான் அது தெரியும். கத்திரிக்காய் முத்துனா தான் சந்தைக்கு வரும்.
ஆமா சார், இப்போ இருபத்தி ஆறுல தான் தெரியும்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஏன் நீங்க இவ்வளவு விமர்சனத்தை வந்து முன் வைக்கிறீங்க?
அதுவரை சொன்னதெல்லாம் ஹம்பக்கு கப்சா ரீலு பீலா விடுறது எல்லாம் தான். சீமான் கண்டு விஜய் பயந்து ஓடியே போயிடலாம். எந்த விஜய் நம்புறீங்களோ அந்த விஜய் சீமானை கண்டு ஓடியே போயிடலாம். ரஜினி மாதிரி. நீங்க ரஜினி சொன்னீங்க, ரஜினி ஓடிட்டாருன்னு. ஆமா, விஜய் ஓடிட்டாருன்னா எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிட்டாரு, பயந்துட்டாருன்னு நான் சொல்றேன்.
அப்போ பயமுறுத்துறது யாரு? அமித்ஷா தானே.
இல்ல, பயமுறுத்தினது சீமானா தான் சொல்றாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கூட்டணி வைக்காதவன் பாஜக சுமையா இருக்கக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல போய் கூட்டணி வச்சிருக்காருன்னு எடப்பாடியை நக்கல் பண்றாரு, நிலைப்பாட்டுல இருந்து மாறிட்டாருங்கிறாரு. அப்ப எடப்பாடி ஏதோ ஒண்ணு கண்டு பயந்துருக்காருல்ல.
விஜயை பார்த்து சீமான் ஏன் பயப்படணும்?
சீமான் ஒண்ணு பயப்படலையே. தம்பி தம்பி
தான் சீமான் வந்து இந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினது விஜய் தான் காரணம். அதை மறுக்க முடியுமா உங்களால?
விஜய் ஒரு ஆளே இல்லை, விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தான் ஏழு சதவீத ஓட்டு, விஜய் எல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்லி தான் ஏழு சதவீத ஓட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினாரு.
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆதாரம் இருக்கு. விஜய் ஜீரோ நத்திங், அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி ஓட்டு கேட்டாரா இல்லையா?
சீமான் வந்து ஏன் அஜித்துக்கு சப்போர்ட் பண்றாரு சார் இப்போ?
அஜித்துக்கு சீமான் சப்போர்ட் பண்ணல, சீமான் தொண்டர்கள் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ இப்போ விஜய் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சார், அதனால அந்த ஓட் பேங்க்லாம் போயிடும், அதுக்காக மாற்றுல ஒரு தேவைப்படும், அதனாலதான் இப்ப அஜித்தை வந்து ஆதரிக்கிறார் சீமான். ஏன் ஸ்டாலினால தன்னிச்சு போட்டியிட முடியல?
அவரே சொல்றாரு கூட்டணி தான் வெற்றி காரணம்னு.
இதுல என்ன பெருமை இருக்கு? ஜெயலலிதா வந்து தனிச்சு நின்று ஆட்சியை பிடிச்சாங்களா? அந்த மாதிரி திமுக முடியுமா? முடியாதுல்ல.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நடராஜன், நல்லா இருக்கும் தம்பி.
விஜய் மேல ரொம்பவே விமர்சனத்தை வந்து நீங்க முன் வச்சிட்டு இருக்கீங்க சார். இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி விஜய் ரொம்பவே தெளிவா சொல்லிட்டாரு, நான் தான் எங்க கட்சியோட சிஎம் வேட்பாளர், யார் கூடயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுவும் முக்கியமா பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அப்போ அப்ப யாரு கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னா ஏற்கனவே பலம் நிரூபிக்காத உங்க பின்னாடி ஒரு சதவீத பலம் கொண்ட யாரு கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நான் சொன்னது கரெக்ட் ஆயிட்டுன்னு தானே அர்த்தம்.
இல்ல சார், எங்க எங்க
அப்ப ravindran duraisamy சொன்னது கரெக்ட்னு ஐயா விஜய் ஐயா ஒத்துக்கிட்டாருன்னு தானே அர்த்தம். சொல்லுங்க.
எங்க தலைமையில கூட்டணி தான் சார் சொல்றாரு.
ஆஹ் அப்படி அப்படி சொல்லுங்க. எங்க தலைமையில கூட்டணின்னு சொன்னா அது அவரு ஒரு ப்ரொபோசலை சொல்லியிருக்கிறாரு, அவர் தன்னை சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்துறாரு. மாநாடு காலத்திலே தான் சொன்னார், ஆட்சியை பிடிப்போம், எங்க கூட வர்றவங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுப்போம்னு தான் சொன்னாரு. இப்பவும் எங்க தலைமையில கூட்டணின்னு சொல்றாரு, அது வரவேற்கத்தக்கது. பட் அவர் தலைமையில யார் வராங்கிறது இதுவரை மாநாட்டுக்கு பிறகு இதுவரை ஒரு சதவீத பலம் கொண்டவர் கூட யாரும் வரலன்னு நான் சொன்னதுதான் இதுவரை நடந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா விடக்கூடிய ரீலையோ ஜான் ஆரோக்கியசாமியுடைய புழுகு மூட்டையோ யாரும் எடுத்துக்க தயாரா இல்லை. அதெல்லாம் ரீலு, புழுகு மூட்டை, கப்சா, ஹம்பக்கு, இவங்களா உள்ள டேபிள் ஒர்க்கு, மேனேஜ்மெண்ட் செட்டப்பு அப்படின்னு தான் எடுத்துறாங்க. அப்படின்னா இன்னைக்கு திமுக கிட்ட கூட்டணி நோக்கி தேமுதிக நகர்றாங்க, கூட்டணி கட்சிகள்லாம் இன்டாக்டா நிற்கிறாங்க. எடப்பாடி கிட்ட பாஜக வந்துட்டாங்க, பாஜக எடப்பாடி கிட்ட போயிருக்காப்புல, விஜய் கிட்ட ஒரு கட்சியாவது வந்திருக்கா சொல்லுங்க, வந்தா நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் வந்து வர மாட்டாங்கன்னு நான் சொல்ல விரும்பல.
இப்ப இன்னும் ஒரு வருடம் இருக்குல்ல சார் தேர்தலுக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த டைம்ல.
ஆஹ் அதான் அதான் ஒரு வருடம் இருக்கு. ஆமா, ஆனா இதுவரை நடக்கல இல்லையா? அப்ப இப்பவே எடப்பாடி கூட கூட்டணிக்கு ஆள் இருக்காங்க, ஸ்டாலின் கிட்ட கூட்டணிக்கு வர்றதுக்காக தயாரா இருக்கிறாங்க. விஜய் கிட்ட இப்ப யாரும் இல்லைங்கிறதான உண்மை. நீங்க சொல்லலாம் ராகுல் வந்துருவாரு, இவரு
இல்ல இப்ப திமுக கூட்டணியே சின்ன சலசலப்பு இருக்க தானே சார் செய்யுது. அந்த கூட்டணி எப்ப வேணா உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் இப்படி சொல்லி அப்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். தேர்தல் வர்றது வர சாதாரணப்பட்டுக்கலாம்.
ம். இப்போ தவெகவுக்கு வந்து இருபது சதவீத ஓட்டு வங்கி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு நேர்காணல்ல சொல்றாரு. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
அதை ஒரு நாள் பொய் சொல்றாரு, மோசடி பண்றாரு, பிரார்த்தனம் பண்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இல்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்றதுதான் வாக்கு வங்கி. சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கிறது தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆதவ் அர்ஜுனா தேர்தல் ஆணையம் கிடையாது, மோசடி பேர்வழி. அவர் இப்போ இந்த இடத்துல அஜித் கட்சி ஆரம்பிச்சு அஜித் கூட இந்த மோசடி பேர்வழி, மோசடித்தனம் பண்ணக்கூடிய பேர்வழி. இந்த மோசடித்தனம் பண்ண நினைச்சாருன்னா அங்கேயும் வந்து அவரை மோசடி பேர்வழி சொல்லல, அவர் பண்றது மோசடித்தனங்கிறேன். அஜித்துக்கு முப்பது சதவீதம் பாரு, திருமாவளவன் போனா திருமாவளவனுக்கு இத்தனை சதவீதங்கிறாரு. தேர்தல் ஆணையம் தாங்க சொல்லணும். இது சும்மா யார் வேணாலும் என்னன்னு சொல்லிட்டு போலாமே. சீமான் பின்னாடி பதினெட்டு சதவீதம் வாக்கெடுத்த என்டிஏ வாக்காளர்கள் வந்துட்டாங்க, இந்து நாடார்கள் வந்துட்டாங்க, தேவேந்திர குல வேளாளர் வந்துட்டாங்க, நான் வன்னியர் வந்துட்டாங்க, நான் வெள்ளாளர் கொண்டு வந்துட்டாங்க, யாதவர்கள் வந்துட்டாங்க. சீமானுக்கு பலம் இப்ப வந்து இருபத்தி எட்டா போயிட்டுன்னு சொல்லலாமே. தேர்தல் ஆணையம் புள்ளி வர இருபத்தாறு வந்தாதானங்க முடிவு பண்ணோம். இப்ப நீ ஏன் சொல்லுவ இப்ப இருபது, நாளைக்கு இருபத்தஞ்சு, அப்புறம் ஐம்பது, அப்புறம் நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, ஆந்திராவில இருந்து ஓட்டு வருது, கர்நாடகால இருந்து ஓட்டு வருது. ரீலுக்கும் கப்சாக்கும் அளவே இல்லையா? தேர்தல் ஆணையம் சொன்னாதாயா ஓட்டு. இப்ப Vijay untested not proved, test பண்ணி பார்க்காம எப்படி ஓட்டு வரும்?
சார் இதே தான் இப்போ ravindran duraisamy வந்து ஒரு காலத்துல வந்து ரஜினிக்கு சொல்லியிருப்பாரு ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்லிட்டு. ஏன் அது ஆதவ் அர்ஜுனா சொன்னா தப்பு?
சொன்னா தப்பு இல்ல. இருபத்தாறுல தான் அது தெரியும். கத்திரிக்காய் முத்துனா தான் சந்தைக்கு வரும்.
ஆமா சார், இப்போ இருபத்தி ஆறுல தான் தெரியும்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஏன் நீங்க இவ்வளவு விமர்சனத்தை வந்து முன் வைக்கிறீங்க?
அவர் சொல்றது பொய்யுங்கிறேன்.
அப்ப அப்படின்னு பார்த்தா ravindran duraisamy சொன்னதே போய் தான் சார். இப்போ அது வந்து ப்ரூவன் ஆயிருக்கு, இது வந்து இன்னும் ப்ரூவன் ஆகலைல்ல.
இருபத்தாறு ரிசல்ட் வந்தாதான் தெரியும். சீமான் கண்டு விஜய் பயந்து ஓடியே போயிடலாம்.
ம் ம்
எந்த விஜய் நம்புறீங்களோ அந்த விஜய் சீமானை கண்டு ஓடியே போயிடலாம். ரஜினி மாதிரி ரஜினி மாதிரி விஜய் ஓடி போயிடலாம்.
ம் ம்
இருபத்தாறு களத்துல நின்று கேண்டிடேட் போட்டா தானே தெரியும். முப்பத்தஞ்சு கூட கிளைம் பண்ணலாம், ஐம்பதுன்னு கூட கிளைம் பண்ணலாம். முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடணும். இப்போ உங்க தலைமையில கூட்டணின்னு சொன்னீங்க, நான் சொன்னதானே இப்ப எனக்கு ஒரு சதவீதம் பலன் நிரூபிச்ச ஒருத்தர் கூட உங்களோட கூட்டணிக்கு வரலையே. கிளைம் பண்றது தப்பு இல்லை, யார் வேணாலும் எப்படி கிளைம் பண்ணலாம். எடப்பாடி நாங்க தான் ஆட்சிக்கு பிடிப்போம், திமுக ஆட்சியில் உள்ள அழுக்குகள் எல்லாம் அகற்றுவோம்னு அவர் கிளைம் பண்றாரு. ஸ்டாலின் இருபத்தாறு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தாறு நாங்க தான் வருவோம்னு கிளைம் பண்றாரு. சீமான் ஒரே குட்டையில் உரிய மட்டைகளை நார் நாரா உரிச்சு நான் தான் வருவேன்னு கிளைம் பண்றாரு. ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணலாம். It is a claim. Claim பண்ணதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. இருபத்தாறு ரிசல்ட் தான் இது உண்மைன்னு தெரியும். ரிசல்ட் வர விஜய் நிற்கணும். ரஜினிகாந்த் மாதிரி ஓடிட்டாருன்னா அதுவும் ப்ரூவ் பண்ண முடியாது. அதானே சொல்ல வர்றீங்க. நீங்க ரஜினியை சொன்னீங்க, ரஜினி ஓடிட்டாருன்னு. ஆமா, விஜய் ஓடிட்டாருன்னா
சார், அந்த சுற்றுப்பயணம் நடைப்பயணம்லாம் போகும்போது இன்னும் செல்வாக்கு அதிகமாக தானே போகுது விஜய்க்கு.
இப்ப என்ன செல்வாக்குன்னே தெரியாது தம்பி. அவன் சொல்ல அவர் சொல்லக்கூடிய ரீலை ஏன்கிட்ட வந்து விடுறீங்களா? இப்ப என்ன செல்வாக்குன்னே தெரியாது தம்பி. இப்ப என்ன செல்வாக்குன்னு யாருக்கு தெரியும்? இருபத்தாறுல ரிசல்ட் வந்தா தானே தம்பி செல்வாக்கு தெரியும். அவரா அவர் பொய் சொல்லுவாரு, அந்த பொய்யை நம்பிக்கிட்டு அடுத்த பொய்க்கு நீங்க போறீங்களா? அது தேவையில்லை தம்பி. தெளிவா நான் சொல்லிட்டேன், இருபத்தாறு ரிசல்ட் வந்தாதான் ஓட்டு பலன்னு. அதுவரை சொல்லதெல்லாம் ஹம்பக்கு, கப்சா, ரீலு, பீலா விடுறது எல்லாம் தான். ரஜினியை பற்றி ஐம்பதுன்னு சொன்னா ரஜினி களத்துக்கே வரலையே. இவர் களத்துக்கு வந்தாதானே இவருக்கு எவ்வளவுன்னு தெரியும்.
இப்போ விஜய் வந்து பாஜக குறித்து விமர்சனம் வந்து பண்றாரு, ஆனா அதிமுக குறித்து எங்கேயும் வந்து விமர்சனம் வந்து பண்ண மாட்டாரு. வரும் காலங்களில் வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, தவெகோட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்றாங்களே சார். நிறைய செய்திகள் வருது, இது எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை அது நான் என்ன நடக்காதுன்னு நினைக்கிறேன் தம்பி. இது குறிச்சுக்கிடுங்க. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய் களத்துக்குள்ள இல்லை, அவர் சிஏ எதிர்ப்புன்னு ஒதுங்கிட்டார். நாங்க நவீன் பட்நாயக் மாதிரி பிரதமரை முடிவு பண்ணுவோம், நாங்க ஜெகன் ரெட்டி மாதிரி பிரதமரை முடிவு பண்ணுவோம் சொன்னாரா இல்லையா தம்பி? பாஜகவோட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா இல்லையா தம்பி? அதுக்கு பிறகு ஒரு பாஜக வந்து கூட்டணிக்கு வந்திருக்காரு. அவரு ஒரு அடி கீழே விழுந்தாருன்னா அமித்ஷா மூணு அடி கீழே விழுந்திருக்காரு, நான் மறுக்க வரல. ஆனா சீமான் ஸ்டெடியா அன்னைக்கு சொன்ன மாதிரி என்னைக்கும் உறுதியான தலைவராட்டு, நிலைப்பாடு மிக்க தலைவராட்டு கன்சிஸ்டண்டா இருக்கிறாரு. உண்மைதானே? இதுல ஏன் எடப்பாடி மாறினார்? அண்ணாமலை வேற மாத்தி வாங்கிட்டார். அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு சதவீத பலம் கொண்ட ஒரு அணியை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அமைச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு அணி இருபத்தி மூணு, ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வித்தியாசம் அஞ்சு தான். முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்குள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு, ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்குள்ள வித்தியாசம் அஞ்சு. அப்போ அது ஓரளவு நெருக்கத்துல தான் ரெண்டு மூணு இருக்கு. ஒன்னு எக்ஸ்ட்ராடினரி இருக்குது. ஒண்ணுக்கும் ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை விட மூணுக்கும் நாலுக்குள்ள வித்தியாசம் குறைவு. இதெல்லாம் யதார்த்த உண்மை. இந்த சூழ்நிலையில பதினெட்டு சதவீதம் எடுத்த அண்ணாமலையால சீமான நிதிஷ்குமார் ஆஃப் தமிழ்நாடு, பீகாரின் நிதிஷ்குமார் மாதிரி தமிழ்நாட்டின் நிதிஷ்குமாராட்டு சீமான எட்டு சதவீதத்தை சிஎம்ஆ காட்டி பதினெட்டு எட்டும் இருபத்தாறு ஆக்கி தேமுதிகவையும் அதுல சேர்த்து முப்பது சதவீதம் பலம் கொண்ட ஒரு அணியாட்டு சீமான முன்னிறுத்தி அண்ணாமலை சாதிச்சிருவாரோ, பிஎம்ஓ ஹெல்ப் பண்ணிருமோ, ஆர்டி டீம் சசிகலாவை குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இலகணேசனை மீறி சசிகலா விஷயத்துல ஜெயித்த மாதிரி இதுலயும் ஆர்டி டீம் ஜெயித்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பொன்னார் அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு, அதனால தனக்கு எதிராக முப்பது சதவீத பலம் கொண்ட அணியை கட்டமைக்கக்கூடிய தைரியம் கொண்ட செல்வாக்கு கொண்ட மத்திய கட்சியின் ஆதரவு கொண்ட அண்ணாமலையை முறியடிக்கிறதுக்கு பாஜகவுக்குள்ள வந்து அண்ணாமலையை மாத்திட்டாரு. இப்ப பாஜக விட்டு ஒரு வெளியேறினா இவர் கூட எத்தனை பேர் நிற்பாங்க? அண்ணாமலைக்கு மீண்டும் மோடி அதிகாரத்தை கொடுத்துட்டாருன்னா அவர் ஒரு அணி அமைச்சிட்டாருன்னா, புரியுதுங்களா? விஜயால அணி அமைக்க முடியாது. அண்ணாமலை அணி அமைச்சு இண்டாக்டா வச்சிருந்தாரு. இன்னொரு அணி அண்ணாமலை அமைச்சிருவாருன்னு பயந்து,
சார் இப்போ அது வந்து நாடாளுமன்ற தேர்தல் தானே சார். இப்போ அந்த தேர்தல் வந்து யார் பிரதமர்ன்றதுக்காக தான்.
அது உங்க கருத்து தம்பி, அது உங்க கருத்து தம்பி, அதை பற்றி மேட்டரே இல்லை. எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிட்டாரு, பயந்துட்டாருன்னு நான் சொல்றேன்.
அப்போ பயமுறுத்துறது யாரு? அமித்ஷா தானே.
இல்ல, பயமுறுத்தினது நிதிஷ்குமார் மாதிரி சீமான மோடி சிஎம்ஆ சொல்லிடுவாரு. ravindran duraisamy சசிகலா விஷயத்துல குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, ஹெச்ராஜா, பொன்னார் எல்லாம் மீறி ஜெயித்த மாதிரி இதுலயும் ravindran duraisamy ஜெயித்துருவோம். அண்ணாமலை அந்த ஸ்டாண்டை எடுத்துட்டாரு, சீமா அண்ணன் உறுதியானவர், சீமா அண்ணன் தனிச்சு போட்டிடுறாரு, சீமா அண்ணன் காசு கொடுக்காம வாங்குறாரு, சீமா அண்ணன் பிராண்டி விசிக்கு எதிராக கல்லுக்கு ஆதரவா இருக்காருன்னு சீமான புகழ்ந்து அண்ணாமலை பேச ஆரம்பிச்ச போது சீமான சிஎம் கேண்டிடேட்டாட்டு பிஎம்ஓ சப்போர்ட்டோட அண்ணாமலை சொல்லிடுவாருங்கிறது சொல்லுனா அதுல தேமுதிகவும் சேர்ந்தா முப்பது சதவீதம் கொண்ட அணி ஆயிரும். அது இருபத்தஞ்சு வருது, முப்பத்தஞ்சு வருது, கெமிஸ்ட்ரி எப்படி போகுதுங்கிறது ரெண்டாவது. நாம இருபது சதவீதத்துக்கு போயிருவோம். ஏற்கனவே நம்மளை வந்து ஒன் தேர்ட் இடத்துல மூணாவது தள்ளிட்டாரு மக்களவையில.
ம்
இது மக்களவை, இது சட்டசபைன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாலு பேர் நமக்கு ஆதரவா பேசுறோம் பேசிட்டு இருந்தான்னா அண்ணாமலை சட்டசபையிலேயே நம்மளை அறுபது சதவீத இடத்துல கீழே தள்ளிட்டாருன்னா
பிரதமர் வேற, முதல்வர் வேற இல்லை.
அதாங்க அதை முடிவெடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி. தம்பி எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா இல்லையா
இப்போ எங்களுக்கு யார் பிரதமரா வேணும்னு சொல்லி தான் அந்த தேர்தலில் போட்டு போட்டோம்.
தம்பி? அது இருக்கட்டுப்பா.
ம்
எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா இல்லையா? சீமானா சொல்றாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே கூட்டணி வைக்காதவன் பாஜக சுமையா இருக்கக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல போய் கூட்டணி வச்சிருக்காருன்னு எடப்பாடியை நக்கல் பண்றாரு, நிலைப்பாட்டுல இருந்து மாறிட்டாருங்கிறாரு. அப்ப எடப்பாடி ஏதோ ஒண்ணு கண்டு பயந்துருக்காருல்ல
அதுதான் சார். இப்போ பயமுறுத்துனது அமித்ஷான்னு நம்ம எல்லாரும்
சார். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பயப்படலையே தம்பி நடராஜன்,
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பயப்படலாம் எப்படி சார் சொல்றீங்க?
அதனாலதான் தனிச்சு நின்னாரு.
எங்களுக்கு தேவை இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி வந்து சொல்றாரு. இப்போ சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து அவரே சொல்லியிருப்பாரு, முதல்வர் வேட்பாளர் வந்து அதிமுக தான் சொல்லி சொல்லியிருப்பார். அதுக்கு கொஞ்ச நாட்கள் பிறகு வந்து என்ன சொல்லியிருப்பாரு, மேலிடம் வந்து அதை முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்றாரு. அப்ப அந்த ஒரு நாள் முன்னாடி ஏதோ நடந்திருக்கும்ல.
இதே எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சு முப்பத்தி நாலு இடத்துல ரெட்டையில விட்டாரா இல்லையா?
ம்
அப்போ அவர் பயப்படலையா? அப்போ போல்ட்டு தானே, அப்போ அப்போ போல்ட்டு தானே. அப்போ பார்லிமெண்ட்டுக்கே மிரட்ட முடியலன்னா அசம்பிளிக்கு எப்படி மிரட்டுவாங்க? அண்ணாமலை சீமான முன்னிறுத்தி நிதிஷ்குமார் மாதிரி ஒரு அணி அமைச்சு எடப்பாடி மூணாவது தள்ளிடுவாரு, எடப்பாடி பயந்துட்டாருங்கிறது ஏன் கருத்து?
ஆக்சுவலாக இப்போ அமித்ஷாவோட பிளான் வந்து திமுகவை காலி பண்றது இல்லை சார், அதிமுகவை தான் காலி பண்ணாங்க. அவங்க கூட கூட்டணி இருந்து இவங்களோட ஓட் பேங்கை நாம வாங்கிட்டு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வந்து பாஜக வர்சஸ் திமுக அந்த நெரட்டிவ் வந்து செட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த வேலைகளை வந்து தொடர்ந்து அமித்ஷா வந்து பண்றாருன்ட்டு ஒரு தரப்பு சொல்றாங்கல்ல சார். இதை ஏன் இந்த கோணத்துல யோசிக்காம பேசுற மாதிரி இருக்குல்ல சார் இந்த விஷயம்.
சரி, அவங்க அப்படி ஒரு கருத்து மார்க்கெட்ல ஓடுது. அப்படி உண்மையில நடந்தா எனக்கு மகிழ்ச்சி தான்.
இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்குள்ள வரும். இப்போ விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே இருக்கே சார். இந்த பரந்தூர் ஆக்சுவலாக முன்னாடி வந்து சீமான் தான் இதுக்காக போராடினாரு.
ஏன்னா சீமானும் இதுக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்காரு. ஆமா,
ஆனால் இந்த மீடியாக்களோட வெளிச்சம் எல்லாமே விஜய் நோக்கி தான் இப்போ இருக்கு.
சரி, மக்கள் சீமான் தான் போராடுறாரு, அவருக்கு ஓட்ட போட்டுட்டாங்கன்னா
இல்லை சார், இப்போ முதல்வர் ஸ்டாலினால ஒரு விமான நிலையம் உருவாக்க முடியுமா? அதை விஜயால ஏன் மூட முடியாதுன்ற கேள்வியுமே வருது.
சீமான் தான் நான் சொல்லி தான் மூடுறேன்னு அவருக்கு அவர் கிளைம் பண்ணுவாரு. மக்கள் தானே முடிவு பண்ணணும் சீமானா விஜயானா. அதுல சீமான் இதை எடுக்கலைன்னா விஜய் வந்து எடுக்கவா போறாரு?
ம் ம்
சீமான் எடுத்தது தானங்க. சீமானுக்கு இஷ்யூல தானே விஜய் போய் நிற்கிறாரு. விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்கு, விளம்பரம் இருக்கு, ஹெட்டிங் போடுறான். சீமான் இதை ரெண்டு காலத்துல போட்டிருப்பான். மக்கள் மத்தியில சீமான் இருக்காரா இல்லையா?
மக்கள் மத்தியில சீமான் இருந்தா சார் ஒரு காலத்துக்கு முன்னாடி. இப்ப வந்து மக்கள் மத்தியில சீமான் இல்லை.
அது இருபத்தாறுல தான் தெரியும். விஜய் சீமானை கண்டு பயந்து ஓடுறாரா, சீமான் அதிகம் எடுக்கிறாரா, விஜய் அதிகம் எடுக்கிறாரான்னு யாராத்தா செத்தாங்கிறது உங்காத்தா செத்தாளா எங்காத்தா செத்தாளான்னு ரிசல்ட் வந்தாதான் தெரியும்.
விஜயை பார்த்து சீமான் ஏன் பயப்படணும்?
சீமான் ஒன்றும் பயப்படலையே. கமல்ஹாசன் அடிச்ச மாதிரி தம்பி
விஜய் சார், இப்ப விஜயை வச்சுதான் சீமான் வந்து இந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குனதே விஜய் தான் காரணம். அதை மறுக்க முடியுமா உங்களால?
விஜய் ஒரு ஆளே விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி தான் ஏழு சதவீத ஓட்டு, விஜய் எல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்லி தான் ஏழு சதவீத ஓட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினாரு.
இல்லைன்னு சொல்ல முடியுமா
ஆதாரம் இருக்கு. விஜய் எல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்லி தான் வாங்கினாரு.
சார்?
அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி தான் பதினாறு சதவீதம் வாங்கினாரு. நானும் என் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட குற்றமானு கேட்டாரு. உதயநிதி ரெப்டான்ல டீல் பண்ணி வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய்னு விக்கிரவாண்டியில நிரூபிச்சாரு. மறுக்கிறீங்களா?
சார் அந்த கோட் படத்துல அந்த பாடல் வந்தது இல்லை சார், அதையே ஒரு
சரி, அப்ப வசூலுக்கா வசூலுக்காக தான் விஜய் மைக் படத்தை போட்டாரு. ஃபாரின்ல வசூல் வர்றதுக்காக தான் விஜய் மைக் படத்தை போட்டாரு.
இதெல்லாம் எங்க சார்?
இது இது உண்மையா அது உண்மையானா பின்ன எதுக்கு மைக் படத்தை போட்டாரு?
அவர் அவர் வந்து அதை எங்கேயுமே கிளைம் பண்ணிக்கல சார். சீமான் தான் அதை கிளைம் பண்ணிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா கிளைம் பண்ணது சீமானுக்கு தவறு தான்.
ஆ
அதே சீமான் தான் இப்ப அஜித் மைக்கு சீமான் சின்ன பைக்குன்னு சொல்லி விக்கிரவாண்டியில பிறகு ஈரோடு கிழக்குல விஜய் நத்திங் ஜீரோ, அஜித் தான் பெரிய ஆளுன்னு சீமான் கிளைம் பண்றாரு. ஒத்துக்கிறியா?
இல்ல சார்.
விஜய் ஜீரோ நத்திங், அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி ஓட்டு கேட்டாரா இல்லையா? அப்ப விஜய் சீரோன்னு தான் அர்த்தம். சிவகார்த்திகேயனை சீமான் பார்த்ததும் விஜய் பதறிட்டு சிவகார்த்திகேயன் தான் பெரிய ஆளு, ஐயா நான் சரண்டர்னு சிவகார்த்திகேயன் சரண்டரா இல்ல, நான் மதிக்கிறேன் கும்பிடுறேன், ஒரு தேசபக்தருக்கு மகனுக்கு இந்த மரியாதை கொடுத்த விஜயை நான் பாராட்டுறேன். மூமெண்ட் சீமான சிவகார்த்திகேயன் பார்த்ததும் பதறிட்டு சிவகார்த்திகேயன் காலில் விழுந்து நீதாம்பா எல்லாம்னு படத்துல காட்டல.
சீமான் வந்து ஏன் அஜித்துக்கு சப்போர்ட் பண்றாரு சார் இப்போ?
அஜித்துக்கு சீமான் சப்போர்ட் பண்ணல, சீமான் தொண்டர்கள் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ ஏன் சப்போர்ட் பண்றாங்க? ஒரு காலத்துல வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் சீமான்.
அதான் விஜய் சப்போர்ட் பண்ணதான் வெத்து வெட்டு செல்லாது.
ஆ இப்ப இப்ப விஜய் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சார், அதனால அந்த ஓட் பேங்க்லாம் போயிடும், அதுக்காக மாற்றுல ஒரு தேவைப்படும், அதனாலதான் இப்ப அஜித்தை வந்து ஆதரிக்கார் சீமான்.
பெரியாரே பெரியார அண்ணாவை மீறி யாரும் இங்க அரசியல் பண்ண முடியாதுன்னு விஜய் முந்தானத்து சொன்னாரா இல்லையா? இது பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சீமான் அடிச்சாரா இல்லையா? அன்னைக்கு அண்ணாவுக்கு ரெண்டு ஏக்கர்ல சமாதி போட்டிருக்குன்னு அண்ணாவை அடிச்சாரா இல்லையா? அப்ப விஜய் நீ பிஸ்கோத்துன்னு சொல்றாரா இல்லையா? நீ சொல்ல பெரியாரே அண்ணாவே அடிச்சுதான் நான் நிக்கிறேன்ப்பா போப்பான்னு சொல்றாரா இல்லையா? அன்னைக்கு சார் ஃபேக்ட் தானே, பெரியாரையும் அண்ணாவையும் மீறி யாரும் அரசியல் பண்ண முடியாதுன்னு விஜய் சொன்னாரா இல்லையா?
ம் ம்
நேத்து பேட்டியில சீமான் வந்து பெரியார் இல்ல ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் இவர் எம் சி ராஜாவும் தான் சொல்றாரா இல்லையா? அப்ப எம் சி ராஜா பக்கமும் அயோத்திதாச பண்டிதர் பக்கமும் ரெட்டைமலை சீனிவாசன் பக்கமும் சீமான் நிற்கிறாரு. அஞ்சு சதவீதம் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் உயர்த்தணும்னு சீமான் நிற்கிறாரு. அருந்ததியர் பக்கம் விஜய் நிற்கிறாரு. திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுக்காக சீமான் நிற்கிறாரு. அதை பற்றி தீப்பந்தம் ஏற்றி தீண்டாமை ஒளின்னு சொல்லக்கூடிய விஜய் முதுகலம் பெற்றவராட்டு அரசியல் களத்தில் நிற்கிறாரு. தீப்பந்தம் ஏற்றி தீண்டாமை ஒளின்னு சினிமாவில் சொல்லக்கூடிய ஒரு திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையில வாய் பேச முடியாத முதுகலம் பெற்ற கோலத்தனமான ஒரு ஆளாட்டு ஆதிக்க சக்திகளுக்கு பயந்து பேசாம இருக்கிறாரு. பஞ்சம நிலத்தை பறையர்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு சீமான் சொல்றாரு. விஜய் அதில் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறாரு. அப்ப இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் வரும்போது எப்படி கமலஹாசனை தாண்டி போனாரோ அதே மாதிரி விஜய் தாண்டி போக சான்ஸ் இருக்க. இருபத்தாறு ரிசல்ட் தானே சொல்லணும்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேர்தலாக தான் சார் இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா நான்கு முனை போட்டிகளாக அமைஞ்சிருக்கு. ஒன்று வந்து அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் இன்னொரு கூட்டணி, மற்றும் இந்த தவெகவும் நாத்தேகாவும் வந்து தனிச்சு வந்து போட்டியிடுறாங்க. இந்த தேர்தல் வந்து எப்படி சார் இருக்கும்?
அணி அமைட்டு நான் சொல்றேன், விஜய் இன்னும் அணி அமைச்சுக்கிடல. நான் அவசரப்பட்டு முன்னாடி இத்தனை சதவீதம் வரும், சீமான் முன்னாடி இவங்கெல்லாம் திரண்டுருவாங்கலாம் எனக்கு சொல்லலாம். பட் அணி அமைட்டு சொல்றேன், திமுக அணி இன்னும் பெருகும்.
ம்
ஸ்டாலின் ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு எடுப்பாரு.
ம்
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை, எதிர்ப்புங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
ம்
ஆதவ் அர்ஜுனா ஸ்டாலினுக்கு எதிர்ப்புன்னு சொல்றது அண்ட புழுகு, ஆகாச புழுகு, பச்சை புழுகு.
ம்
கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கு வித்தியாசம் தெரியாம கலைஞர் காலத்தை பேசிட்டு இருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
ம்
ஸ்டாலின் வந்த பிறகு வெற்றி வெற்றி தான்.
ம்
இந்த இன்னைக்கு என் டேட்டா அனலிஸ்ட் கொடுத்த ஒரு டேட்டாவை காட்டுறேன். ஆதவ அர்ஜுனாலாம் டேட்டா மீறி மோசடி பண்ணக்கூடாது. இப்ப நான் காட்டுறேன், டேட்டாவை சொல்றேன்.
ம்
டேட்டா டேட்டா பேசும். ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து எடுத்தது முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு. சீமான் எடுத்தது ஒன்னு புள்ளி ஒன்னு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவும் காங்கிரசும் எடுத்தது ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஒண்ணுல எடுத்தது நாற்பத்தஞ்சு அரை, இருபத்தி நாலுல எடுத்தது நாற்பத்தி ஏழு.
ம்
ஸ்டாலின் வந்த பிறகு திமுகவுக்கு உயர்வு தான் கிடைச்சிருக்கு. சீமானால ஸ்டாலின் பாதிக்கப்படல. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டு சீமானுக்கு வந்துருன்னு சொல்றதே ஆதாரமற்ற பச்சை புழுகு. ஆதவ் அர்ஜுனா மோசடித்தனமா பேசுறாரு.
ம்
ஆதாரங்கள் இது, ஆதாரங்களின் அணிவகுப்பு. ஆதவ் அர்ஜுனா ஃப்ராட்தனம் பண்றாரு. எடப்பாடிக்கு ஓட்டு தான் பலவீனமாயிருக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. மதிமுக விசிக இரண்டு இடதுசாரிகள் திமுக அணியில் இறந்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல்களில் திமுக அணி நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குக்கு குறையவே இல்லை. கலைஞர் வேற, ஸ்டாலின் வேற. முட்டா பயல்களுக்கு இது தெரியல. கலைஞருக்கு எதிர்ப்பு இருந்து ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இருந்ததுக்கு ஏதாவது ஆதாரத்தை தூக்கி போடியா? ஆதாரத்தை தூக்கி போட்டுட்டு பேசு. சும்மா கண்ட கண்ட கர்மாந்திரங்களை, பொய்களை, கட்டுக்கதைகளை, கப்சாக்களை விடக்கூடாது, கப்சாக்களை விடக்கூடாது. பாருங்க பாருங்க பாருங்க, முடிச்சிடறேன்.
சார் இப்போ
நாம் தமிழர் கட்சி ஒன்னு புள்ளி ஒன்னிலிருந்து எட்டு புள்ளி ரெண்டு உயர்ந்துள்ளது. அது முழுக்க முழுக்க அதிமுக வங்கியை பெற்றுள்ளது, வாக்கு வங்கியை பெற்றுள்ளது. மறுக்கிறீங்களா இல்லையா நடராஜன்?
சார் இப்ப கலைஞர் நான் சொல்லிடுறேனே.
மறுக்கிறீங்களா இல்லைங்க நடராஜன்? நடராஜன் இதை மறுக்கிறீங்களா இல்லையா?
இல்லை சார்.
இது உண்மைதானே?
ம்
அப்ப ஸ்டாலினுக்கு எதிர்ப்புன்னு சொன்னதெல்லாம் மோசடி தானே?
அதுதான் சார். இப்ப கலைஞர் இருங்க, நான் ஒன்று பேசுறேனே, நான் ஒன்று சொல்றேனே
இல்ல, இது நான் என்ன இதை ஒத்துக்கிட்டு அது பிறகு பேசுங்க சார்.
சார். சரி சார், நான் ஒத்துக்கிறேன்.
இது நடராஜன் இதை ஒத்துக்கிட்டு பேசணும்னா உங்கள்கிட்ட நான் பேட்டி கொடுக்கல அர்த்தம் இல்லை.
நான் நான் ஒன்று சார் நான் ஒத்துக்கிறேன் சார்.
நான் டேட்டாவோட கொடுக்கிறேன் நடராஜன்.
நீங்க டேட்டாவோட தான் சார் கொடுக்கிறீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேனே. இப்ப கலைஞர் வேற ஸ்டாலின் வேறன்னு சொல்றீங்களே, இப்ப ஸ்டாலின் மேல எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லைன்னு சொல்றீங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்றீங்கன்னா ஏன்?
ம் எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லல,
ஆ இருங்க நான் சொல்லிடுறேன். ஏன் ஸ்டாலினால தன்னிச்சு போட்டியிட முடியல?
அவரே சொல்றாரு கூட்டணி தான் வெற்றி காரணம்னு.
இதுல என்ன பெருமை இருக்கு? இப்ப எங்க ஓட் பேங்க் அதிகமாகனா ஆ
நானும் அதானே சொல்றேன். பெருந்தலைவர் காமராஜர் கட்சியை பிடிச்சி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல முத்துராமலிங்க தேவர், நாடிமுத்து புள்ள, ஆதிமூல நாடார் எல்லாத்தையும் விரட்டிக்கிட்டு கட்சியை விட்டு அழுத்தம் கொடுத்து விரட்டிக்கிட்டு கட்சியை பிடிச்சி நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறுன்னு சதவீத வாக்கெடுத்த மாதிரி ஸ்டாலின் ஒரு கூட்டணி பலத்தோட நாற்பத்தி ஏழு சதவீதத்துல இருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.
அப்போ ஓட் பேங்க் இன்க்ரீஸ் தான் சார் ஆகும். ஏன்னா பதிமூணு கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்கு.
அப்ப இன்னும் இன்னும் தேமுதிக வரத்தான் போகுது, ஐம்பது சதவீதம் வரத்தான் போகுது.
ஏ பதினாலுன்னு வச்சுங்க. இப்ப நாங்க பதினாலு கூட்டணியை வச்சு ஜெயிச்சுட்டு ஆட்சியை புரியுதல், அதுல எங்களுக்கு என்ன பெருமை? இப்ப ஜெயலலிதா வந்து தனிச்சு நின்று ஆட்சியை பிடிச்சாங்களா, அந்த மாதிரி திமுக முடியுமா? முடியாதுல்ல. இப்போ எதிர்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களே, இப்போ முடியுமா?
அது அது அதுக்கு அதுக்காக நடு நடுநாட்டுல போய் ஏன் நடுராத்துல ஏன் இது ஓட்டு சுடுகாட்டுக்கு போனோம்?
சொல்லுங்க.
நான் கூட்டணியில ஜெயிக்கிறேன், கூட்டணியில ஜெயிக்கிறதா நான் சொல்றேன். என் வெற்றியின் பலமே கூட்டணி தான் சொல்றேன்.
ம்
நீ என்னத்தோ சொல்றாங்கிறதுக்கா நான் ஏன் நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போனோம்?
ம் ம்.
எவனோ ஏதோ சொல்றாங்கிறதுக்காக ஸ்டாலின் எதுக்கே நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போனோம்? அவரே கூட்டணி பலன்னு தானே சொல்றாரு. Matter over.